மேடையில் இருக்கும் என்னுடைய பழைய சக ஆசிரியர் பெருமக்களே, முகமே தெரியாத ஒரு நோ ட்ரேஸ், முகமே தெரியாத பழைய மாணவர்களே, முதல்வனாயிரு அல்லது முதல்வனோடிரு என்ற இந்த சட்ட வாக்கியத்தின்படி மாற்றப்படி என்னை முதல்வன் என்று பேசுவதற்கு கொண்டு வைத்து விட்டீர்கள். ஆனால் முதல்வனாயிரு முதல்வனோடிரு என்றால் வேதாகமத்தில் மத்தேயு சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வேதத்தின் அடிப்படையில் தான் இந்த மாட்டோ வந்ததை தவிர, காலப்போக்கில் உலகமுள் அதற்குள் நுழைந்ததால், மாம்சம்னு சொல்லுவோம், நுழைந்ததால் முதல்வனாயிரு அல்லது முதல்வனோடிரு. நீ எங்கே இருந்தாலும் முதல்வனாக இருக்கணும். விளையாட்டுனாலும் சரி, வியாபாரத்தில்னாலும் சரி, அரசியல்னாலும் சரி தான், விவசாயம்னாலும் சரி, எங்கே இருந்தாலும் நீ முதல்வனாக இருக்கணும், அல்லது உங்ககிட்ட முதல்வனும் அந்த முதல்வனோடு நீ இருக்கணும்ன்ற நேச்சுரல் ஹெல்மில் முதல்வனாயிரு முதல்வனோடு இரு அப்படி என்ற வழக்கச் சொல்லாகிவிட்டது. போப்பையர் அவ்வளோ தூரம் தாண்டி இங்கே ஒரு நற்செய்தியை பரப்பணும்னு அந்த காலம் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால் இங்கே வரணும்னா இதை சொல்லித்தரணும்னு வர வேண்டியதில்லை. இதற்குரிய பாடம் இந்தியா தமிழ்நாட்டில் ஏராளம் இருக்குது. நம்ம தான் அவங்களுக்கு போய் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அதனால் அவன் அதை சொல்லணும்னு வரல, அவன் வேற ஒரு விதையை கொண்டு வந்தான். He brought here some seed. அதான் நற்செய்தி என்பது. அது இந்த ஐம்புலனுக்கு அப்பாற்பட்ட ஒரு செய்தியை கொடுப்பதற்காக இங்கே வந்தார்கள். மற்றவர்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. இது ஒரு அந்த மேனாட்டு நிறுவனம் என்பதனால் என்ன நோக்கத்தோடு வந்திருப்பனர் என்பதை சுட்டி காட்பதற்காகத்தான், அழுத்துவதற்காகத்தான் அதை சொல்கிறேன். முதல்வனாயிருக்க விரும்புகிறவன் ஒருவன் உங்களில் பெரியவனாயிருக்க விரும்புகிறவன் அவனுக்கு உங்களுக்கு பணிவிடைக்காரனாயிருக்க கடவன். உங்களில் யாராவது முதன்மையானவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாக இருக்க கடவன். That is the basic words on which the motto is hanging. இதை விட்டு விட்டு அறுத்தறிஞ்சிட்டு முதல்வனாக, நான் முதல்வன் முதல்வன், no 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 no, that is a natural, that is a worldly sense. But supernatural godly sense in சேவை செய், ஊழியம் செய். ஊழியம் செய்யினா என்ன அர்த்தம்? கீழ்ப்படிந்து நட, தாழ்மையாய் நட, சாந்தத்தோடு நட அப்படின்ற அர்த்தம். அதுதான் பேசிக். உன் வாழ்க்கையில் தாழ்மையாக நடக்கணும், கீழ்ப்படிஞ்சு நடக்கணும், சேவை செய்யணும். அதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கணுமே ஒழிய, முதல்வன் வீட்டில் போய் உட்காந்துட்டு நான் தான் முதல்வன், நான் சொன்னபடி நடக்கணும், அதெல்லாம் அங்கே நடக்காது, ஃபெயிலியராக போயிடும். முத்து இன்றும் முத்தாகவே வருகிறார்.
நீங்கள் இந்த விஸ்வாசம் சார் மகன் வந்து என்கிட்ட வந்து கேட்கச்சுல, சார் நீங்கள் அடித்த அடியை மறக்கவே இல்லாது சார் அப்படின்னு. அதில் வேறு டைப்ஸ் ஆஃப் அடி, நீங்கள் இப்படி அடிப்பீங்க அப்படி அடிப்பீங்கன்னா அதுக்கு ஒரு அதுலேயும் ஒரு டைப்ஸ் கைண்ட்ஸ் ஆஃப் இது சொன்னால் எனக்கு மறந்தே போச்சு. அடிப்பேன்றது தெரியும், எப்படியெல்லாம் அடிப்பேன்றது எனக்கு தெரியாது. அதனால் அந்த அடின்றதுக்கு பேசிக்காக உள்ளது எது அப்படின்றத சொல்கிறது தான் எனக்கு மெயின் மோட்டிவே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. முதல்ல சொல்லிட்டேன், மாட்டோவுக்கு சொல்லிட்டேன், அதான் அவங்க பேசிக்கை ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இப்படி வயசானவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கீங்க. பொதுவாக ஒரு இப்படி ஒரு கூடுகை இருந்துச்சுன்னா, மாணவர் கூடுகையோ பழைய மாணவர் கூடுகையோ ஒரு கூடுகை இருந்துச்சுன்னா ஒரு அம்யூஸ்மெண்ட் இருக்கும், ஒரு பாஸ் டைம் விளையாட்டு, ஒரு சின்ன விளையாட்டு, ஓடி பிடிச்சி விளையாடுறது, ஒரு சின்னது இப்படி ஏதாவது வைப்பாங்க. அதான் என்னென்ன இருக்குது, கிரவுண்டு இடம் இருக்குது, ரூலெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், நல்லா ரிலாக்ஸ் பண்ணிடுங்க, டைமையும் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு சின்ன கபடி கிரவுண்டு மாதிரி சின்னது போடுங்க. அதில் போட்டு இப்போ வந்திருக்க உங்கள் ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பாட்டாக பிரிங்க. பிரிஞ்சு ரெண்டு பேரையும் இப்போ கபடி ஆட சொல்லுங்கள். ரூல்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ்ட், எப்படி போனாலும் சரி எப்படி வந்தாலும் சரி தான். அந்த ரூல்ஸ்லாம் சொல்லாமல் ரெண்டு பேரும் நீங்கள் ஆட அந்த விளையாட்டை பற்றி தொடங்குனீங்கன்னா உங்கள் அவ்வளோ இருக்கும். அது எப்படி இருக்குன்னா, உலகத்தில் உள்ள எல்லா நடனக்கலையும் அங்கே வந்து இருக்கும். நடனம் எல்லோரும் நடனம் ஆடிக்கிட்டு தான் அங்கே ஆடுவோம். அப்படிப்பட்ட ஆளை கூட்டிகிட்டு வந்து நேர நில் சார் உங்களுக்கு உதவிக்கு வேணுமா அப்படின்னு கேட்டால், உள்ளே இருக்குது பழைய ஆள் உள்ளே இருக்கார், அவர் நிற்பார். நான் புதிய ஆள் கொஞ்சம் ஆட்டம் ஆடுற ஆள் தான், ஏதோ உங்ககிட்ட ஒரு பாலா காட்டிக்கிட்டு ரொம்ப எங்கள் மாதிரி நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இப்படி ஆட்கள் இவங்களெல்லாம் போட்ட உடனே நான் நினச்சேன், except one or two all are elders, all are elders, they come walking இல்லை, they come dancing, dance ஆடிக்கிட்டே வராங்க. நானும் அப்படி தான் வந்தவன். சரி, அடியில் பல வகைன்னு சொன்னார். ஏன்னா இந்த பள்ளிக்கூடம் நிறுவன விதம் அதிலெல்லாம் நல்ல படிப்பு, நல்ல அடி, நல்ல பாடம், நல்ல படிப்பு, நல்ல ஜபம் அப்படின்றத ஒரு வாழ்க்கை, ஈட் வெல் ஈட் வெல் அப்படின்லாம் அது வரலாறுல எழுதியிருக்கிறத நான் பார்த்தேன். அந்த இப்போ ஆளை காணும். இன்றைக்கி தற்செயலாக ஒரு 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 வாரம் 10 நாளைக்கு முன்னால் நகரத்தந்தை போப்பையர் நகரத்தந்தை அப்படின்னு ஒரு புஸ்தகம் வெளியிட்டு இருந்திருக்காங்க. அந்த புஸ்தகம் என் கைக்கு கிடச்சிச்சு. அதுவும் ஒரு ஆக்சிடென்ட், சின்ன பிள்ளை எடுத்துகிட்டு விளையாட ஓடிச்சு. இது எங்குள்ள புஸ்தகம் அப்படின்னு, உங்கள் புஸ்தகம் இல்லை, மேலே இருந்து தூக்கிட்டு வரான் அப்படின்னாங்க. அதை பிடுங்கி எடுத்தேன். அதை எடுத்தேன்னா அதை உட்காந்து வாசிக்க தொடங்கினேன். அதை வாசிக்கிட்டு இருக்கச்சிலேயே எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக வாசிட்டேன். வாசிட்டு பாதி தூரம் போன பிறகு, சரி இவ்வளோ தூரம் அழகாக சிரத்தை எடுத்து யாரோ எழுதியிருக்காங்களே அப்படின்னு தெரியுறதுக்கு அப்படி படத்தை அப்படி திருப்பி பார்த்தேன். திருப்பி பார்த்தேன்னா அதில் மூவர் இருக்காங்க. அதில் மையமாக ட்ரினிட்டிக்கு அடையாளமாக மூவர் இருக்காங்க. மூவர் சேர்ந்து எழுதியிருக்காங்க. அதில் மையமாக இருக்கிறவங்க பழைய மாணவர். அவருடைய முயற்சியிலையும் நடந்திருக்கணும். கல்லூரி பேராசிரியரும் இருக்கார், ஒரு அருட்தந்தை, ஒரு போதகரும் அதில் இருக்கார். I do appreciate, I do congratulate them for the pains they have taken in gathering so many matters which I do not know. இதுவரை கலெக்ட் பண்ணாத சில மேட்டர். ஏன்னா முன்னால் ப்ரொஃபஸர் முல்லர் இருக்க சில ஒரு இங்கிலீஷ் புஸ்தகம் வெளியிட்டார். அதை நான் இங்கே வேலை பார்த்ததுனால அந்த சமயத்தில் வாசிச்சிருக்கேன். வாசித்தது அறிவுக்காக வாசிக்கலை, அந்த சேஸ்ட் இங்கிலீஷுக்காக, அந்த அழகான இங்கிலீஷுக்காக, முல்லருடைய இங்கிலீஷுக்காக அதை வாசித்தேன். அப்போ இந்த விஷயங்களில் சில தான் கிடச்சிச்சு. இதை பார்த்தா நல்லா அழகாக முயற்சி பண்ணி செய்திருக்காங்க. அந்த முயற்சியை நான் பாராட்டுறேன். அந்த அந்த ஆளை தேடுறேன், இப்போ ஆளை காணும். அந்த வச்சு வரல, ஒருவேளை என்ன காரணத்துக்காக வரலையோ தெரியல. அதில் வாசிக்கச்சில தான் அந்த மாட்டோவை பற்றி ஒரு செய்தி தெரிஞ்சிருந்துச்சு. அதை அட்வைஸாக நான் சொல்லிடுறேன். டிரான்ஸ்லேஷனில் ஒரு தவறு நடந்திருக்கலாம். லத்தீனில் உள்ளது தான் அவங்களுக்குரிய மாட்டோ. அதை இங்கிலீஷ்க்கு முயற்சி தமிழுக்கு முயற்சி மொழிபெயர்ப்பு பண்ணச்சில கருத்து அடிபட்டு போகுது. கருத்து அடிபட்டு போகுது. இந்த பேசிக் நாட் இப்படி இருக்க முடியாது. அந்த காலத்தில் ஊழியக்காரங்க வந்ததெல்லாம் ஏதாவது ஒரு கருத்தோடு தான் வந்திருப்பாங்க. அப்போ அந்த கருத்து அதில் அடிபட்டு போச்சு. பெங்களூரில் இருக்க சில போப்பையர் என்ன செய்தாராம், neither to the left not to the right, வலது பக்கம் இடது பக்கம் சாயாமல் என்றதான் அந்த அந்த பெங்களூரில் உள்ள ஸ்கூலுக்கு இன்னும் மாட்டோவாக இருக்குது, லத்தீன் மாட்டோ. அதுக்கு வலது பக்கம் இடது பக்கம் சாயாமல், அதுக்கு பேசிக்காக சொல்லிட்டாங்க, யோசுவாவில் இருந்து எடுக்கப்பட்டதுன்னு அதில் அந்த வரதில் வருது. இந்த நம்ம மாட்டோவுக்கு மட்டும் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு வரலை. அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா இதை ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வேறு ஒன்றும் இருக்காது. ஒன்லி வேதத்தின் அடிப்படையில் தான் மாட்டோக்கள் எல்லாம் நிறுவப்பட்டதே ஒழிய, அதை தவிர்த்து தூரத்திலிருந்து தியாகம் பண்ணி இங்கே வந்து ஒருத்தன் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னா, அது இந்த வசதி இல்லாத காலத்தில் அடிபட்டு உதப்பட்டு செய்யணும்னா அவன் ஏதோ ஒரு நோக்கத்தில் வந்திருக்கான். வந்த இடத்துல தமிழ் மேலே ஆர்வம், தமிழர் பண்பாட்டில் ஆர்வம், தமிழ் புஸ்தகங்களில் ஆர்வம், தேவாரம், திருவாசகம் அதெல்லாம் மொழிபெயர்த்தார் போப்புன்னு சொன்னால், ஆஹா காமன் ட்ரூத்ஸ் இதில் இருக்க, தேவ பக்தி உள்ள பாடல்கள் இதில் இருக்க. வள்ளுவரை டிரான்ஸ்லேட் பண்ணார்னா ஆஹா மாரல் ட்ரூத்ஸ் ஏராளம் இருக்குது இதில், யூனிவர்சல் ட்ரூத்ஸ் இருக்க அப்படின்னு ஆர்வம் கொண்டு அதை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தாலே ஒழிய, திருவாசகம் இருக்குது, தேவாரம் இருக்குது, திருக்குறள் இங்கே இருக்குது என்று நாடி இங்கு வரவில்லை. வந்த இடத்தில் செய்த தொண்டு இது. அதை நன்றாக விளங்கி கொள்ள வேண்டும் இந்த நிறுவனர்கள் மற்றவர்களுக்கு. சரி, நான் சொல்கிற பாயிண்ட் சிலருக்கு விளங்காது, இங்கே உட்கார்ந்திருக்க ஆசிரியர்மார்களுக்கு தெரியும். இதிலிருந்து என்று விலகுகிறீர்களோ உங்களுடைய கணத்தை இழந்து விடுவீர்கள்.
உங்களுடைய வழியும் வாய்க்காதே போகும். திட்டவட்டமாக சொல்லுவேன், எல்லா பள்ளிகளுக்கும் ஒரு மாற்றம் உண்டு, என்னன்னு தெரியாது. சும்மா பேருக்கு அது அங்கே இருக்கும். அதுக்கு பேஸ் என்ன, அதனுடைய நோக்கம் என்னன்றதை செயல்படுத்துறதும் இருக்காது. நீங்கள் அடின்னு சொன்னதுனால அந்த பையன் அடி, நீங்கள் மட்டும் இல்லை, எல்லா மாணவனும் சொல்லுவான், பாளையங்கோட்டையில் இருக்க மாணவனும் சொல்லுவான், கால்வாயில் இருக்கிற மாணவன், சார் உங்கள் அடியை மறக்க இயலாது சார்மா. சிலவன் சொல்லுவான், சார் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்ததுனால தான் சார் நாங்கள் இன்றைக்கி இவ்வளோ தூரம் நல்லாயிருக்கோம். தூர இடத்துல உள்ளவங்க, நமக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஒரு தடவை குடும்பமாக கூட்டிகிட்டு வந்து, நான் டேனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், என் பிள்ளைகள் ரெண்டையும் அதில் பழக்க வச்சுட்டேன். போர்டிங்கில் இருக்கிற காலத்தில் நீங்கள் கொடுத்த கண்டிப்பு எங்களுக்கு ஏதோ புதுசாக இருந்துச்சு. ஆனால் அந்த ட்ரைனிங் நாங்கள் வாழ்க்கையில் அதை அப்படியே அப்ளை பண்ணுறோம். அதனால் நான் இன்றைக்கி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் மேக்னேட்டாக இருக்கேன் பாம்பேயில் அப்படின்னு குடும்பத்தோடு வந்து படம் எடுத்துகிட்டு போனோம். அது ஒரு காலத்தில் அப்போந்தான் நினைத்தது உண்டு. ஆனால் அதே சமயத்தில் இதே பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கச்சில 40 வருஷத்துக்கு முன்னாலன்னு வைங்களேன், 35-40 வருஷத்துக்கு முன்னால் தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டில் இறங்கச்சில ஒரு பையனை அடிக்கடி நல்ல பையன், அடி கொடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டே வாங்குவான். பள்ளிக்கூடத்துக்கே ரொம்ப நாளாக வரல. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் திடீர்னு கண்டேன், டேய் என்னடா பள்ளிக்கூடத்துக்கு வரல அப்படின்னு கேட்டால் அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? போங்க சார், உங்கள் அடிக்க பயந்து தான் வராமல் இருக்கேன் அப்படின்னு. It is a failure on my part. நீங்கள் சிரிக்கீங்க, it is a failure on my part, that is not my call. இது என்னுடைய அழைப்பு இல்லையா? உங்களை படிக்க வைக்கணுன்றதான அழைப்பு, உங்களை ஒழுக்கத்தில் கொண்டு போகணுன்றதான அழைப்பு. அதை விட்டுட்டு அவன் ஓடுவான்னு நான் நினைக்கலை. நீங்கள் அடிச்சிங்கன்னா பார்த்தா நான் சிரிச்சுக்கிட்டே தான் அடிப்பாங்க எல்லோரும். ஆக போனான்னு பிறகு அவன் யாருன்னு சொன்னால் கண்டுபிடிச்சிக்கிடுவீங்க, அவன் செவத்தியார்த்து போயிடறான், நல்ல அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியெல்லாம் இருக்காங்க. அப்படி சொன்ன உடனே எனக்கு அது அப்போவுமே 40 வருஷத்துக்கு முன்னாலே நெஞ்சில் அது ஒரு குத்து குத்திச்சு, ஆகா ஒரு தப்பு பண்ணியிருக்கோமே அப்படின்னு. அதனால தான் தப்புக்காக செய்தது இல்லை, பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பயக்கிறான் அப்படின்னு ஒரு வாக்கியத்தையும் சொல்லுவாங்க. இது பொதுவான உண்மை. நீங்கள் அதை மாற்றி போட்டு பாருங்கள். பிரம்பை கையாளாதவன் அப்படின்னு சொன்னால் பிரம்பை கையாளுகிறவன் தன் மகனை பகைக்கிறான்னா தன் மகனை நேசிக்கிறான், முடிஞ்சு போச்சு. பிரம்பை கையாளுகிறவன் தன் மகனை நேசிக்கிறான். அந்த வசனத்துக்கு பின்னாலேயும் அன்பினாலே இதை செய்கிறான்னு வரும். லவ். நீங்களும் உங்கள் பிள்ளைகளை சில சமயம் அடிச்சு அடிச்சு போட்டு போயிட்டீங்கன்னா வீட்டுக்கு போட்டு ஓடிடுவீங்க. ஒன்று பிறகு அங்கே கிடந்து உங்களுக்கு லொக்கு லொக்கு லொக்குன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்கும். வீட்டில் ஃபோன் பண்ணி எப்படி இருக்கான் அப்படின்னு நீங்கள் பெரிய இதா அப்படின்னு தெரியாத கேட்குற மாதிரிலாம் நடக்கும் உங்கள் வீட்டு நிகழ்ச்சியில். தகப்பனுக்கு அப்படி வரதானே செய்யும். அதை மாதிரி செகண்ட் பேரண்ட், ஆசிரியராகிய செகண்ட் பேரண்ட்டும் அதை மாதிரி இருக்கணும் என்பது தான் அதன் உள்நோக்கம். இதுக்கு தான் அடியே விழுந்திருக்குமே ஒழிய வேறு எந்த காரணத்துக்கும் அடி விழுந்திருக்காது. ஒருவேளை அப்படி செய்திருந்தால் அது தவறு. மனதில் வச்சுக்கிட்டு செய்கிறது அந்த அடியெல்லாம் கிடையாது. நான் நல்லா அடிச்சிருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்படி பல வகை அடிகள்னு உடனே எனக்கு அது சிரிப்பாக போயிட்டு, எனக்கு அதை விட்டு I could not remember it. ஆனால் அதனால் apology, total apology to the students community, not to you alone, to my old students community, that any beat is with concern and love, but not out of hatred or anger. Anger இருக்கும், பட் அந்த ஆங்கர் வந்து வேறு ஆங்கர், நல்ல நோக்கத்தோடு உள்ள anger. I have cleared. அது ஒன்று ஆகிப்போச்சு. இன்னும் மற்றவங்களும் அதிகம் பேசணும். அதனால் என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. முதல்வனாக இரு, முதல்வனோடு இருன்னா பொருள் மத்தேயு சுவிசேஷத்தில் உள்ள வசனம் தான் அடிப்படை. அதே மாதிரி ஆலமரங்க வச்சாருன்னு சொன்னால், ஆலமரங்க வச்சுருந்தாருன்னு சொன்னால், இங்கே வந்த பிறகு பனியன் ட்ரீயை பார்த்தார். இந்தியாவில் பனியன் ட்ரீயை பார்த்து ஆலமரத்தை வச்சார். அதுக்கு கூட எனக்கு ஒரு சந்தேகம், பரலோகராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, அந்த கடுகு விதை எப்படி வந்து வளர்ந்து பெருசாகுதோ அதே மாதிரி இதை எடுத்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். மற்றபடி மற்றதெல்லாம் ஊர்ஜிதம். அதனால் நிறுவப்பட்டவரையோ நிறுவப்பட்ட நோக்கத்தையோ எள்ளளவேனும் விலகாமல் உள்ளத்தில் கொண்டு, யாராக இருந்தாலும் உள்ளத்தில் கொண்டு வழி விலகாமல் நேராக சென்றால், வலது பக்கம் இடது பக்கம் சாயாமல், அதுவும் சென்ட் பால் சொன்ன மாதிரி பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடுகிறேன். லக்குன்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்தா வர பக்கத்தில் என்ன நடக்குன்னே தெரியாது. அப்படி ஓடினால் நீ உள்ளபடியே உன் வழியை காத்துக்கொள்வாய், கனமும் அடைவாய். இல்லை வழி விலகி, பைபிளில் சிம்சன் என்னெல்லாம் செய்துருந்தா சாம்சன் வழி விலகின்னு ஒரு வார்த்தை வரும். போச்சு, வழி விலகி தான். விலகிட்டா எல்லாம் போச்சு. அதுக்கு பிறகு அவன் பின்னால் கொட்டை அடிச்சுட்டு அதுக்கு பிறகும் இருப்பாங்க. There will be worldly men, men of flesh. அதனால் அதை நான் சொல்கிறது உங்களுக்கு சிலர் விளங்காமல் இருக்கலாம், நான் அறிந்து கொள்ளுங்கள். வாங்க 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 வாங்க, எல்லாரும் கைத்தட்டி வரவேறுங்க. யார் வரா தெரியும் இல்லையா? அனதர் டான்ஸர் வராரு. வாங்க வாங்க வாங்க, அனதர் டான்ஸர் வராரு. ஒரு சைடுக்கு ஒரு ஆள் குறையா இருந்துச்சு, போட்டுக்கிடுங்க, அவ்வளோதான். இறுதியாக இது அப்துல் கலாம் வாழ்க்கை வரலாற்றில் பல காரியங்கள் நடந்திருக்கு. ஆசிரியர்கள் மூலமாக வாழ்க்கையில் முன்னேறியவர்கள் பல பெரியவர்கள் உண்டு. ஜவஹர்லால் நேரு கூட ட்ரிபியூட்ஸ் கொடுக்குறாரு, சர்ச்சில் கொடுக்குறாரு, டாக்டர் ராதாகிருஷ்ணன் கொடுக்குறாரு. அவ்வளோ பெரிய உயர்ந்த மனிதர்கள்லாம் டீச்சர்ஸை உடைய பாட்டை எப்படி அவங்க வாழ்க்கையில் என்று சொல்லிடுறாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு பகுதி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை நான் உங்களுக்கு இலக்கமாக சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். இதை போன்ற ஒரு காலம்தான், சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற காலம்தான். எங்கேயோ சமய தொண்டர்கள்லாம் இந்தியா முழுவதும் பரவி ஊழியம் நடந்து கொண்டிருக்கிற காலம்தான். அப்பொழுது அரசாங்கம், இந்திய பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கு. கம்பெனியெல்லாம் கைக்குள்ளே எடுத்து பிரிட்டிஷ் ஆட்சி கைக்குள்ளே நம்ம வந்துட்டோம். அந்த சமயம் நிர்வாகம் பண்ணுறதுக்கு பிரிட்டிஷுக்கு கவர்மெண்ட்டுக்கும் ஆட்கள் வேணும். அதனால் அவன் சில கல்லூரிகளை நிறுவினான். பிரசிடென்சி காலேஜு, அதே மாதிரி இன்னும் கும்பகோணத்தில் உள்ள ஒரு காலேஜு, அரசு கல்லூரிகளையே அரசாங்கமே நிறுவியது. முதல் முதல் கிறிஸ்டியன் காலேஜ் வந்தது, அது வேறு விஷயம். அந்த பிரசிடென்சி காலேஜ்லாம் முன்னாலேயே அவங்க வெள்ளைக்காரங்க காலத்திலேயே நிறுவப்பட்டாயிற்று, அரசு கல்லூரியாக. அப்போ அரசு பள்ளியாக கும்பகோணத்தில் ஒரு பள்ளி இருக்குது, இப்பவும் இருக்குது, காலேஜ் இருக்குது, இப்பவும் அது இருக்கிறது. பிரதர் தினகரனோட அந்த கல்லூரியில் தான் படித்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கல்லூரியில் அந்த காலம்னா சரி அப்போ இது நான் சொல்கிறேன் 100 வருஷத்துக்கு முன்னால். முதல் நீங்களாம் பிறந்திருக்க மாட்டீங்க, உங்கள் அப்பா கூட பிறந்திருக்காங்க. 100 150 வருஷம் சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிற காலம், இன்ஃபன்ட் ஸ்டேஜ், சுதந்திர போராட்டம் கீனா வரல. அந்த காலத்தில் அந்த கல்லூரி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே வெள்ளைக்காரன் தான், மிஷினரி கிடையாது, வெள்ளைக்காரன் ஆங்கிலேயரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் தான் அங்கு வந்து சம்பளம் நல்ல சம்பளமாக இருக்கும், இங்கிலாந்து நாட்டில் உள்ள சம்பளத்தை போட்டிருப்பாங்க. அந்த சம்பளத்துக்கு ஒரு முதல்வர் இருக்கார். கல்லூரி நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது கும்பகோணத்தில், அரசு கல்லூரி. அந்த கல்லூரியில் ஒரு மாணவன், உங்களை போல ஒரு மாணவன், என்னை போலேயும் ஒரு மாணவன் இருந்திருக்கலாம். அந்த மாணவன் ஒரு நாள் அந்த கல்லூரிக்கு பிந்தி வாரார். மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் குறித்த நேரத்தில் 10 மணியோ 9 மணியோ நேரத்தில் வராமல் 5 நிமிடமோ 10 நிமிடமோ கழித்து வருகிறான். பங்க்சுவாலிட்டி என்றால் காலம் தாழ்த்தாது, காலம் தவறாது என்றால் ஆங்கிலேயர் போன்று யாரும் அதை நம்ம படித்ததும் அவங்ககிட்ட தான் படித்தது. காலம் தாழ்த்தாமல் இருக்கிறது, கரெக்டாக பங்க்சுவலுக்கு. பள்ளிக்கூடம் கரெக்டாக, காலேஜ் அருமையாக ஆரம்பிச்சாச்சு, எல்லாரும் அவங்கவுங்க ஸ்கூலுக்கு கிளாஸுக்கு போயாச்சு. இந்த ஒரு மாணவன் மட்டும் குளிச்சு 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 வாரான். வரச்சில ஒரு சட்டையை கசக்கி புழிந்து கொண்டே வருகிறான். அந்த பிரின்ஸிபால் பேர் போல்டன் பர்க்குன்னு நினைக்கிறேன், I may be wrong. அந்த போல்டன் பர்க் என்பது அந்த பிரின்ஸிபால் பேர். ஆங்கிலேயன், ஆங்கிலேய அரசாங்கத்தால், பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் தேர்வு செய்யப்பட்டு இந்தியாவிற்கு இந்தியன் எஜுகேஷனல் சர்வீஸ்க்கு அனுப்பப்பட்டவன். நம்ம போப்பையர் மாதிரி இதை மாதிரி ஊழியர்களாக வந்தவர் அல்ல. பள்ளி மாணவர்களெல்லாம் வகுப்புல இருந்து அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பிரின்ஸிபால் அதில் வந்து நின்று இவன் போகிறத பார்த்தோன்னே கூப்பிடுறாரு. கூப்பிட்டு வந்து, ஏன் 5 நிமிடம் பிந்தி வந்தாய் அப்படின்னு கேட்காரு. இங்கிலீஷில் தான் கேட்டிருப்பார். அவன் பதில் சொல்கிறான், மழையில் நனைஞ்சிட்டேன், அதனால் சட்டையை புழிஞ்சிட்டு மேலே போடுறதுக்காக புழிஞ்சிக்கிட்டே வாரேன் அப்படின்னு சொன்னானா.
8 annas fine, 8 அணா ஃபைன். அந்த காலத்தில் 8 அணானா அது எவ்வளோ பெரிய தொகை. 8 அணாஸ் ஃபைன். ஒன்று பையன் கண்ணில் கண்ணீர் வந்துட்டான். 8 அணான்னு சொன்ன உடனே, இந்த 8 அணா ஒன்று இருந்தால் நான் ஒரு சட்டை வாங்கி போட்டுருவேனே அப்படின்னு சொன்னான். உடனே அந்த போல்டன்பர்க் இருதயத்தில் டச் பண்ணுது. ஆஹா அப்படின்னு. சட்டத்தை மீற முடியாது, ரெகுலேஷன் டிசிப்ளினை மீற முடியாது. 8 அணாவை தான் கட்டினார், கையில் ரசீதை கொடுத்து போ அப்படின்ட்டார். கிளாஸுக்கு போயிட்டான். சாயங்காலம் வரச்சில் அவனை கூப்பிட்டு விட்டு நல்ல அழகான ஷர்ட்டும் பேண்ட்டும் வாங்கி அவனுக்கு அவனுடைய அறையில் வைத்து பரிசாக வழங்கினார். கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டான் இல்லையா, அதை ஒன்றும் காட்டிக்கிடாமல் பரிசாக வழங்கினான். அவனுக்கு முடிந்தது. அந்த மனிதனும் நல்ல படிப்பு படித்து, அவர் ஒரு அந்தணர் குலத்தைச் சேர்ந்தவர், நன்றாக படிப்பு முடித்து பிஏ முடித்து பிஎலுக்கு போய் பிஎல் முடித்து, இங்கே நம்ம நாட்டிலலாம் சுப்ரீம் கோர்ட் கிடையாது, அப்போ ப்ரிவி கவுன்சில் தான். இங்கிலாந்துக்கு தான் போனோம். நம்ம கேஸ் அவ்வளோ இங்கிலாந்து தான் போனோம். நம்ம இங்கிலாந்துக்கு அடிமையாக இருக்கோம். அதனால் சுப்ரீம் கோர்ட்லாம் ப்ரிவி கவுன்சிலில் தான் இருந்துச்சு, இங்கிலாந்து லண்டனில் இருந்துச்சு. இவர் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். நம்ம இங்கே உள்ள கோர்ட்டுகளில், இந்திய கோர்ட்டுகளில் பணியாற்றி கொண்டிருந்து சிறந்த பணியாற்றியதால் அவருக்கு உரிய காலம் வரும்பொழுது பிரிவி கவுன்சிலராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவர் அனுப்பப்பட்டார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு தேர்வு செய்து அனுப்பப்பட்டார். லண்டனுக்கு போயிருக்கிறார் என்ற கேள்வி தெரிஞ்சவுடன் இந்த போல்டன்பர்க் உயிரோடு இருந்தார். அவர் லண்டனில் தன்னுடைய பழைய மாணவனை வரவழைத்து தன்னுடைய சகாக்களோடு ஒரு விருந்து அளித்தார். டேவிட் சாமி தெரியும் தெரியும், அவரும் பாளையங்கோட்டையிலேருந்து வாராருனாங்க. நான் யோசித்தேன், அவ்வளோ தூரத்துலேருந்தே வாரார, அப்போ நம்ம பக்கத்துலேருந்து போகலைன்னா வருத்தப்படுவாங்களே, எனக்கு வர முடியாது, இன்னும் வருத்தப்படுவாங்க, எனக்கு கார் அனுப்புகிறேன், ஆணை அனுப்புகிறேன்லாம் சொன்னான். ஹெலிகாப்டர் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நானே வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்துட்டேன். நான் அவர் வருவார்னு நினச்சேன், அவர் பிந்தி வர்றார். பிந்தி வர்றதுல தப்பு இல்லையே, இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு. Welcome welcome, நல்லா இருக்கா? நம்மளும் அப்படி தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் வருவேன். அவர் லண்டனில் அவருக்கு பிரிவி கவுன்சிலராக போன பொழுது லண்டனில் அவருக்கு அந்த போல்டன்பர்க் என்ற பிரின்சிபால் இவர் வந்திருக்கார் என்று கேள்விப்பட்டு இதை போல் தன்னுடைய சகாக்களோடு பெரிய டிக்னிட்டரிஸோடு ஒரு விருந்தளிக்கிறார். விருந்தளிக்கும் பொழுது இந்த கதையை சொல்லுகிறார். இவர் இப்படிப்பட்ட காலத்தில் இப்படி இருந்தார், இப்பொழுது இந்த நிலைக்கு உயர்ந்து வந்திருக்கிறார், நன்றாக படிப்பார் அப்படின்றத சொன்ன உடனே எந்த தயக்கமும் இல்லாமல் டப்புன்னு எழும்பினார் அந்த பெரிய மனிதர், பிரிவி கவுன்சிலர்.
எழும்பி ஒரு சூட்கேஸ், சின்ன சூட்கேஸை திறந்தார். அந்த கொடுத்தான் இல்லையா, பிரின்ஸிபால் கொடுத்துருந்தார் இல்லையா gift, this is the gift அப்படின்னு பழைய ஷர்ட் எத்தனை வருஷத்துக்கு பிறகு எடுத்து காட்டுறார். கொஞ்சமும் வெக்கம் கிடையாது. எவ்வளவு நன்றி. இந்திய அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ஆதிக்க வெறி கொண்ட பிரிட்டிஷ்காரன் தேர்ந்தெடுத்து அனுப்பின ஒரு முதல்வன் இவ்வாறு முதல்வனாக இருந்திருப்பானானால் சமூகத்தொண்டு சமயத்தொண்டு என்று செய்ய தன்னை தியாகம் பண்ணி 6 மாதம் ஆனால் தான் லண்டன் போக முடியும், பாய்மரக்கப்பலில் தான் போக முடியும், ஸ்டீம் கிடையாது. அப்படி தியாகம் பண்ணி வந்து இந்தியா முழுவதும் அதுலேயும் இங்கேயும் வந்து சிறப்பாக ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து பணியாற்றி போப்பையர் காலத்தில் இருக்கிறவங்களுக்கு நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? ஒரு ஆதிக்க வெறி கொண்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் உள்ள ஒரு முதல்வனே அவ்வாறு நடந்தானால் நாம் எவ்வாறு நடக்க வேண்டும்? This is the challenging question put before you and to all. இப்போ நீங்களும் இந்த நன்றி என்ன நன்றி, அந்த ஷர்ட்டு பேண்ட்டு தந்தீங்களே அப்படியே என்று கொண்டு வரவில்லை, அடி என்று கொண்டாடுறீர்கள். இதைத்தான் நினைத்தேன். அடி அடிங்க எல்லாரும், என்னடா அடி வதங்க, அவன் அப்படி சொல்லிட்டு இருக்கான், இங்கே என்னென்னா இவன் அடி அடிங்கானே. எல்லாம் நல்ல நோக்கத்தோடு தான் இருக்கும், கெட்ட நோக்கத்தோடு அல்ல, தீமைக்கல்ல நன்மைக்கே. அதனால் இவ்வளோ தூரம் வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.